Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஒரு ஃபெர்டிலைசர் காம்போ பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபெர்டிலைசர் காம்போ போட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பெரும்பாலும் எல்லாத்துட்டையுமே தீர்ந்துருக்கும். ரொம்ப சீப் காஸ்ட்டில் என்னென்ன ஃபெர்டிலைசர் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். பத்து வகையான ஃபெர்டிலைசர் இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போடுறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஏகப்பட்ட காசாகும். இது வந்து நமக்கு ரொம்ப சீப் காஸ்ட்லேயே இந்த இந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நமக்கு செடிங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக கிடைக்குது. நான் ஒரே ஒரு நூறு எம்எல் லிக்விட் ஒன்று வாங்கினேங்க, நூற்றம்பது ரூபான்னு, பிளான்ட் க்ரோத் ப்ரமோட்டர் அப்படின்னாங்க. சரி, இந்த ஒரு ஒரு சில பிளான்ட்டெல்லாம் வந்து நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகாது, சீக்கிரம் பூ எடுக்காது. சரி, அதுங்களுக்கு இதை யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு வாங்கினேன். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் நூற்றம்பது ரூபா. நம்ம காம்போ வந்து எவ்வளோ சீப்பாக இருக்குன்னு பார்த்துங்க. பத்து ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம். இப்போ இதில் என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பயோ ஃபர்டிலைசர் கால் kilo, azospirillum, phospho boost, pseudomonas, trichoderma viride இது எல்லாமே கலந்த கலவை இந்த பயோ ஃபர்டிலைசர். இது வந்து கால் கிலோ. அதுக்கப்புறம் டிஏபி, இது டிஏபி டிஏபி நூறு கிராம். சிலர் வந்து நான் இது வந்து செமி கெமிக்கல் தான் டிஏபி, அதுவும் கூட யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வேறு வேணால் மாற்றிக்கலாம். ஒரு சிலர் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து கடல் பாசி, இது வந்து கிரானுவல்ஸாக இருக்குது, லிக்விடாகவும் இருக்குது. இது வந்து ஆர்கானிக் மேன்யூர். இதில் வந்து நம்ம ஆட்டு எரு, மாட்டு எரு, வெர்மி கம்போஸ்ட்டு, பயோ ஃபர்டிலைசர் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்போம். ரொம்ப நல்லா என்ரிச்சாக வளரக்கூடியது ஆர்கானிக் மென்யூர். அதுக்கப்புறமா இது வந்து kalavai punnaku, அஞ்சு க புண்ணாக்குகளினுடைய கலவை இது kalavai punnaku. இது எப்சம் சால்ட்டு, இது டூ ஃபிஃப்டி கிராம். அதுக்கப்புறம் இது Veppam punnakku, இதுவும் டூ ஃபிஃப்டி கிராம். இதனுடைய என்னென்ன அளவு கொடுக்குறேங்கிறதையும் கீழே நான் டைப் பண்ணி விட்டுருக்கேன். இது Humic liquid. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பயோ லிக்விடு. இதெல்லாம் வந்து நம்ம செடிங்களுக்கு வேர்லேயும் ஊற்றலாம், செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். இது வந்து பூச்சி விரட்டி. இதை நல்லா இப்படி ஷேக் பண்ணிவிட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு மேலே இருக்க மூடியில் ஒரு மூடி மிக்ஸ் பண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா, அப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா பூச்சி நல்லா கண்ட்ரோல் ஆகும். இந்த பத்து வகையும் வந்து நம்ம இப்போ இந்த காம்போவில் கொடுக்குறோம். இதனுடைய விலை விவரம் வந்து நான் டாப்பிக்லேயே போட்டிருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நம்ம செடிகள் அனுப்ப முடியாது. இப்போ அக்டோபர் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, அப்போ வந்து வரிசையாக நமக்கு பண்டிகைகள் வர்றதுனால செடிகள் அனுப்ப வேண்டாம், ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது கொரியரு, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இனி நம்மளது நிறையா இந்த ஃபெர்டிலைசர் பேகு, அப்புறம் கொக்கோபித் காம்போ, அந்த மாதிரி இதை நம்ம அனுப்புனோம்னா உடையாத மாதிரி இருக்கக்கூடியது தான் நம்ம அனுப்ப போகிறோம். இதெல்லாம் நீங்கள் இந்த டைமில் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீபாவளி முடிஞ்சு தான் நம்ம வந்து செடிகள் அனுப்புவோம். இப்போ ஆர்டர் பண்ணியிருக்க ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும் அனுப்பிச்சிட்டு செடிகள் அனுப்புறதை நிறுத்திடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா பிளான்ட்டு சேஃப்டியாக கிடைக்கணும் இல்லைங்களா உங்களுக்கு, அதனால் வந்து நிறுத்தியிருக்கோம். இது வந்து நம்ம எப்போ இந்த வருஷம், இது வந்து அடுத்த வருஷம் கூட யாராவது வீடியோ பார்த்துட்டு கேட்பாங்க. அதனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்டோபர் முடிஞ்சோடனையும், தீபாவளி அக்டோபர் முப்பத்தி ஒன்று வருது இல்லையா, அது முடிஞ்சோடனே நம்ம வந்து கொரியர் அனுப்புறக்கு ஆரம்பிச்சிருவோம் பிளான்ஸு. அதனால் இப்போ வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க இந்த ஃபெர்டிலைசர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நிறைய செடி வச்சிங்கன்னா ரெண்டு மூணு கூட வாங்கிக்கிங்க. கொஞ்சமாக வச்சுருக்கிறவங்களுக்கு ஒன்று போதும். வாரம் ஒன்று வீதம் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இப்போ இதை எப்படி உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது இந்த பேப்பரில் கொடுத்துருக்கேன். எல்லாமே ஒவ்வொரு ஃபெர்டிலைசரும் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் உபயோகப்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு செடிகள் வந்து ரொம்ப நல்லா வளரும். நிறைய பேருக்கு என்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. நான் கேட்டேன்னா வெங்காயத்தோலை ஊற வச்சு போடுறேங்க, அப்புறம் வந்துங்க அரிசி கழுவுற தண்ணி ஊற்றுறேங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் நல்லது தான், போடலாம், தப்பு இல்லை. ஆனாலும் பத்தாது இல்லைங்களா? இப்போ நம்மளுடைய சாப்பாட்டுக்கு வந்து ஒரு ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு நான் டெய்லி ஜூஸ் குடிக்கிறேங்க அப்படின்னா நமக்கு பத்துமா? அப்படி தான் செடிங்களுக்கும். அதனால் இதில் பத்து விதமான சத்துக்களும் இருக்குது. அதனால் செடிகள் நல்லா வளர்றதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். காய்கள் பெருக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ஃபெர்டிலைசர் காம்போ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாம் செடி வச்சுருக்கவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது இப்போ இதை வந்து ஆர்டர் பண்ணுறது வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம திங்கக்கிழமையிலேருந்து கொரியர் அனுப்புகிறோம். வர திங்கக்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமையிலேருந்து கொரியர் போட்டுருவோம். செடிகள் மட்டும் தீபாவளி முடிஞ்சு அனுப்புவோம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.